எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சென்சிட்டிவான டாபிக்கு, இன்னைக்கு பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு டாபிக், அதை பற்றி பேசுவோங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நாய் பற்றிய விஷயந்தாங்க. அதுதான் இப்போ வந்து பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு. டெல்லியில வந்து இந்த நாய்க்கான கட்டுப்பாடுன்னு ஒரு விஷயம் அனௌன்ஸ் பண்ண அந்த கவர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி இப்போ நம்முடைய வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை டிவி நியூஸஸ், பேப்பர்கள், மனுஷங்க த ஒரு வாட்ஸ்அப் குரூப்புகளை பேசுறது எல்லாம் நாய் பற்றிய விஷயங்கள் டெய்லி இப்போ பரபரப்பாக வந்துகிட்டே இருக்குங்க. நாயால் பாதிக்கப்பட்ட சம்பவங்களை பற்றிய இதுதான் அதிகமாக வந்திருக்குன்னு வைங்களேன். அதனால இந்த நாய் பற்றிய விஷயங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா பொதுவாக வந்து நாய்ங்கிறது ஒரு மிருகம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிருகம் எப்போ எப்படி மாறும்னு நம்ம யாருக்கும் தெரியாது. எனக்கெல்லாம் வந்து நாயினால ஒரு சின்ன பயம் இருக்கத்தாங்க செய்யும். நான் யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், முதல்ல நான் கேட்குற கேள்வியை வந்துட்டு, அதுவும் காம்பவுண்டு உள்ள வீட்டுக்கு போனேன்னா நான் கேட்குற முதல் கேள்வி வீட்டில் நாய் இருக்கான்னு கேட்பேன். இல்லை இல்லை அது ஒன்றும் செய்யாது அப்படிம்பாங்க. உங்களை ஒன்றும் செய்யாது, எங்களை ஒன்று நாயை கட்டி போடுங்க, இல்லைன்னா வெளியில வாங்க பேசுவோம் அப்படிம்பேன். ஸோ இயற்கையாகவே அது ஏன் அப்படின்னா, என்னதான் நம்ம நாய் அப்படிங்கிறத நம்மளோட ஒன்றிய விஷயமாக நம்ம பார்த்தாலுமே மிருகம் மிருகம் தாங்க. எப்போ எப்படி மாறுன்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பொதுவாக மிருகங்களே எல்லாமே காட்டில் தாங்க வளருது. ஒரு நான்கு மிருகங்கள் மட்டும்தான் நம்ம மக்களோட மக்களாக இங்கே வந்து ஊருக்குள்ள நாட்டுக்குள்ள இருக்குதுங்க. ஒன்று ஆடு, இன்னொன்று மாடு, இன்னொன்று நாய், இன்னொன்று பூனை. இதுல ஆடு மாடுங்கிறது நமக்கு பயன் கொடுக்குது, அதனால நம்ம ரொம்ப விரும்பி வளர்க்குறாங்க. அது இந்த நாய் பூனை, பூனை அதிகம் பெருசா இல்லைன்னு வைங்களேன். நாய் நிறைய பேர் வந்து மனித வாழ்க்கையோடு ஒன்றி விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பதிவு செய்யறாங்க இல்லையா? எஸ், அப்கோர்ஸ் அது ஒன்றி விட்டதுதான். ஆனா அதை ரெண்டா பிரிப்போம் நம்ம. இப்ப ஏன் அது பிரச்சனையா மாறுச்சு? பயங்கர பரபரப்பா மதிங்க. நாய்க்கு ஆதரவு என்பவருடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவு, எதிர்ப்பாக பதிவாகிறத மிக அதிகமா இருக்குங்கிறத நான் பாக்குறேன். அதனாடி அதை நம்ம அதை பத்தி விரிவா பார்ப்போங்க. ரெண்டு விஷயமா ரெண்டா பிரிப்போம் அந்த நாயை. ஒண்ணு வீட்டுல வளர்க்குறது, ஒண்ணு செல்ல பிராணியாகவோ அல்லது தன்னுடைய வீட்டுக்கு பாதுகாப்புக்காகவோ நாயை வளர்க்குறது என்பது ஒரு வகை. அவர்கள்லாம் அந்த பெரிய பெரிய வீட்டுக்குள்ள வளர்த்துக்கிறாங்க ஒன்று. இன்னும் ஒன்று தெரு நாய்கள். சரியா? இப்ப வீட்டுல வளர்க்குறாங்க பாத்தீங்களா, வீட்டுல வளர்க்குறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரசிக்கிறாங்க, அல்லது தங்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் அவங்க வீட்டுக்குள்ள வளர்க்குற நாய் யாரும் தெரு நாயை வளர்க்குறது இல்லைங்க, வெளிநாட்டு நாய்கள் தான் பெரும்பாலும் வளர்க்குறாங்க. அது பயங்கர ஃபெரோசியஸா ஆக்ரோஷமா தான் இருக்குது. அது அதோடைய சத்தமே கேட்டாலே நமக்கு கொலை நடுங்கும். ஸோ அப்படித்தான் வளர்க்குறாங்க, அப்படித்தான் அவங்கள ட்ரெயின் பண்ணவும் செய்யறாங்க. பேசிக்கா அந்த நாயை அப்படித்தான் ட்ரெயின் பண்றாங்க. எங்க ஊர்ல சொல்லுவாங்க ஊஸ் காட்டுறதுன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ட்ரெயின் பண்றது. ஏன்னா யாராவது இரவு நேரத்துல ஏதாவது தொந்தரவு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் வீட்டை பாதுகாக்கிறதுக்காக சத்தம் போடுறதுக்கும் குலைக்கிறதுக்கும் கடிக்கிறதுக்கும் மாதிரியே பழக்கிறது. உணவு அதுக்கு தகுந்த மாதிரி உணவு போட்டு ட்ரெயின் பண்றாங்கங்க. இப்ப வீட்டுக்குள்ள அவங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப எங்க பிரச்சனை ஆகுது, அந்த நாயை வீட்டை விட்டு வெளியில கொண்டு வந்து வாக்கிங் கூட்டிட்டு போறேன்ட்டு போறாங்க.
அங்கதாங்க பிரச்சனை ஆகுது. அதுலயும் நாய்களை இப்ப சமீபத்தில் அடிபடுறது எல்லாமே பிட்புல் வகை நாய்களுக்கு தான் அதிகமா இருக்குது. ஆக்ரோஷமா, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஃபெரோஷியஸ் டாக்ஸ், ஆக்ரோஷமா இருக்குதே. ஏங்க அது போற வரவங்கள இல்ல, அந்த எஜமானர்களே அதை வளர்க்கிறவங்களே கடிச்சு வச்சிருச்சே. அப்ப அதனுடைய மனோபாவம், அதனுடைய சைக்காலஜி எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், சொல்லணும்னு நினைக்கிறேங்க அது இல்லையா? இப்ப டாய்லெட்டை விடுறதுக்காக தான் நிறைய பேர் வெளியில கூட்டு வராங்க. தயவுசெய்து என் அன்பு மக்களே, நீங்க வளர்க்கங்க, சந்தோஷமா வளர்த்துக்கோங்க. ஆனா உங்க வீட்டுக்குள்ள அதை வச்சுக்கோங்க, வெளியில வர வேணாம் தெருக்குள்ள. அதை டாய்லெட் அதுக்குன்னு நீ எவ்வளவு செலவு பண்ணி வளர்க்குறீங்க இல்லையா, ஒரு டாய்லெட் உங்க வீட்டுக்குள்ள ஏற்படுத்தி கொடுங்க. அந்த நாய் உங்க வீட்டுக்குள்ள நடந்தாலே போதும். அதுக்கு ஸ்பெ ஸ்பெஷலா வந்து தனியா வாக்கிங் போக வேண்டிய கட்டாயம்லாம் கிடையாதுங்க. அப்படி வராத வரைக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, நாய்க்கும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது தெரு நாய் அப்படிங்கிறதுக்கு வருவோம் நம்ம. தெரு நாய் வந்து நமக்கு பெரிய போச்சு அதிகமா. தெரு நாய்கள் வந்து அந்த நாய்களுக்குன்னே உண்டான சைக்காலஜி என்னன்னா ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று, அந்த நாய்களுக்கு தேவை உணவு. இன்னும் ஒன்று குலைக்கும், எதிரியா பாக்குறது. இந்த ரெண்டு உணர்ச்சி அதிகமா இருக்குங்க. பொதுவா நன்றி உணர்ச்சி நன்றி உணர்ச்சி சொல்லுவாங்க, அதெல்லாம் அப்புறம் விட்டுருவோம், அதை பத்தி டாபிக் இப்ப இல்லை. இந்த ரெண்டு. ஸோ நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, உணவு யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட அட்டாச் ஆகும் அது. இன்னொன்னு எதிரியா பாக்குறது, தன் பயத்துல தன்னை பாதுகாத்துக்கு தன்னை டிஃபெண்ட் பண்றதுக்காக எதிரியாக பாவித்து கொண்டு போய் குலைக்கிறது, கடிக்கிறது அப்படிங்கிறது அந்த நாயோடைய குணம். சரி, ஏங்க நாய் தன்னுடைய சக நாயை கூட எதிரியா தாங்க பாக்குது. அது குட்டியா இருந்து ரெண்டு நாய் மூணு நாய் நாலு நாய்னு எது சேர்ந்து வளர்ந்துருக்கு பாத்தீங்களா, அந்த நாயில மட்டும்தான் அது அடாப்ட் ஆகும். ஒரு பக்கத்து தெருவுல இருந்து ஒரு நாய் வருதுன்னு வைங்களேன், அந்த நாயை கூட இவங்களால ஏத்துக்க முடியாம பயங்கரமா குலைக்கும், சண்டை போடுங்க. ஏன்னா அதை ஒரு எதிரியா பாக்குது, அல்லது தன்னுடைய போட்டியாளரா பாக்குது, குலைக்குது. அப்படிங்கிற பட்சத்துல இந்த மனிதர்கள், இப்ப எல்லா நாயுமே மனிதர்கள், அது குறிப்பாக குழந்தைகளும் வயதானவர்களும் குறி வைக்குங்க. எத்தனை பேர் டூ வீலர்ல போறவங்க, ஆட்டோல போறவங்க நாய் மோதி கவுந்து உயிரிழப்புகள் வந்திருக்குது. எத்தனை பேருக்கு பெரும் காயங்களை வந்திருக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு செகண்ட்ஸ்ல நடந்துடும். ஏன் இப்படி விரட்டுதுன்னு பார்க்கணும், எல்லா நாயுமே ஆக்ரோஷம் ஆகிறது இல்லை. ஒன்று ரேபிஸ் நோய் வந்தா அது ஆக்ரோஷமாகுது, இன்னும் ஒன்று ஆக்ரோஷ குணமாவே மாறின நாய்கள். அந்த நாய்கள்ல ஒரு பாதி நாய்கள் வந்து ஆக்ரோஷமா இருக்குது, அது பாட்டுக்கு ஒரு ஓரமா போயிட்டே இருக்கும், தொந்தரவு பண்றது இல்லை. பாதி நாய்கள் வந்து ஆக்ரோஷமா வந்து விரட்டும், குலைக்கும் அந்த லெவல்ல. இன்னொரு வகையான நாய்கள் வந்து என்ன பண்ணும், கடிச்சு வைக்கிற அளவுக்கு போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு வெட்டரி டாக்டர் சொன்ன விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். ஏன்னா அஃப்கோர்ஸ் நானும் என்னுடைய ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு நாயை வளர்க்குறேன், இருபது வருஷமா வளர்த்துட்டு தான் இருக்கிறேன், மாத்தி மாத்தி. அது தெரு நாய் தான், அதை நாய் அந்த நாட்டு நாய் தான் வளர்க்குறேன் வைங்களேன். அப்போ ஒரு நாள் முன்னாடி ஒரு வெட்டினரி டாக்டர் வருகிற பொழுது சொன்னாரு, டாக்டர் ஹாஸ்பிட்டல் நீங்க நாய் வளர்க்குன்னு நினைச்சீங்கன்னா ஒன்று பண்ணுங்க, பேஷண்ட்ஸோ வர்றவங்களை யாரையுமே குலைக்கக்கூடாது, அதை கடிச்சிடக்கூடாது. அப்ப சிம்பிளா ஒரு விஷயம் பண்ணுங்க டாக்டர். நாங்க என்னன்னு, ஒன்று, அந்த நாய்களுக்கு நீங்க உணவு கொடுக்கறதுல நான்வெஜ் கொடுக்காதீங்க.
அசைவங்களை கொடுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு சைவமாவே கொடுத்துருங்க. அசைவம் சாப்பிடும் பொழுது ஃபெரோசியஸா மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இரண்டாவது, அதை ட்ரெயின் பண்ணும்போது குட்டியில இருந்தே சக மனிதனுடைய பழகுறதுக்கு அதை விடுங்க. அந்த மனிதர்களோட பழகி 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 அந்த ஸ்மெல்லு அந்த மனிதனுடைய உணர்வுகளோடய கலந்து போகிற பொழுது மனிதர்களை பார்த்து அது குலைக்கிறதுனுடைய அளவு குறைஞ்சிரும். இதை தான் ஒரு வெட்டினரி டாக்டர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை பண்ணினேன். உண்மையை சொல்கிறேன், இப்போ வரைக்கும் என் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரெண்டு நாயை வந்துட்டு என்னுடைய பேஷண்ட்ஸோ வர்றவங்களை யாரையுமே எதுவுமே டச் பண்ணதே கிடையாதுங்க. அப்ப என்ன செய்யணும் என் அன்பு மக்களே? அப்ப தெரு நாய்க்கு ஆக்ரோஷமாகுது, உணவு எங்க இருந்து கிடைக்குது? எத்தனை பேர் போய் உணவை போடுறாங்க? அது உணவா போய் தேடி தேடி எடுத்துக்குது. அப்ப ஆக்ரோஷமாகிற நாயெல்லாம் நான் கவனிச்சு பார்த்துருக்கிறேன். அது எங்க போய் உணவு எடுத்துக்குதுன்னா, இந்த ஆடு மாடு கோழின்னு இறைச்சி கழிவுகள் கொட்டுறாங்க பாத்தீங்களா? இறைச்சி கூடங்கள்ல இருந்து கழிவை, அந்த கழிவை போய் சுத்தி நின்று நின்று சாப்பிட்டு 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 ஆக்ரோஷமாக மாறுகிறது இந்த நாய்கள். அப்ப என்ன செய்யணும்? அந்த இறைச்சி கூடங்களை வரக்கூடிய கழிவுகளை அந்தந்த பகுதியில் இருக்கிற உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி அமைப்புகள், நிர்வாகங்கள் என்ன பண்ணுனா, அதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு தனியா ஒரு கழிவு, ஒரு குப்பை, ஒரு கழிவு தொட்டிகளை தனியா ஏற்படுத்தி கம்பல்சரியாக இந்த இறைச்சி கூடங்கள்ல இருந்து வர இறைச்சி கீழே விடவே கூடாது, நாய்க்கு அது கிடைக்கவே கூடாதுங்க. நேரா அந்த தொட்டிக்கு தான் வரணும். அதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணுமோ அப்படி டிஸ்போஸ் பண்ணிடுவோம். இதை செய்தாலே பாதி நாய்களுக்கான ஆக்ரோஷம் குறைஞ்சிருங்க. அடுத்து நம்ம சொன்ன மாதிரி நாயை வளர்க்குறாங்களே, தெரு நாயை வளர்க்குறவங்களுக்கு தயவு செய்து நீங்க என்ன பண்ணணும்னா, சக மனிதனை போய் எதிர் எதிரி மாதிரி ட்ரீட் பண்ணாம மென்மையாக அதை ட்ரெயின் பண்ணி சக மனிதரோடு மனிதராக அப்படியே நீங்க அந்த பழக்கப்படுத்தி வந்துட்டீங்கன்னா அதுல பாதி வந்து ஆக்ரோஷங்கள் குறையும். ரைட். இப்ப அரசு என்ன செய்யலாம்? இதையும் மீறி தெருக்களை சுத்தி திரியுது அப்படின்னா கம்பல்சரி எல்லாம் பண்ணணும். எல்லா நாய்களுக்கும் உள்ளாட்சி சார்பாக போய் வரு வருடம் ரேபிஸ் தடுப்பூசி கண்டிப்பா போடணுங்க. இப்பெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ரொம்ப ஈஸி. அதை கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணது ரொம்ப ஈஸி. அதை செய்யணும். ரெண்டாவது, ஒரு காப்பகம் ஒன்று உருவாக்குங்க. அதையும் மீறி சுத்தி திரியிற நாய்களை கொண்டு போய் நாய்களுக்கென்று ஒரு காப்பகத்தை போய் வச்சிருங்க. அந்த காப்பகத்துல வேலை பார்க்கறதுக்கு இந்த நாய் பிரியர்கள் இருக்காங்க இல்லையா, நாய் வளர்க்கறதுக்குன்னு ஆர்வம் இருக்கிறவர்கள், அவர்களெல்லாம் அரசாங்கமே அலுவலர்களாக நியமிச்சு சம்பளம் கொடுத்து அந்த நாயை பராமரிக்கிறதுக்கு உருவாக்கலாம். அதுக்குன்னு ஒரு துறையை கூட நீங்க தனியா ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்புகளும் உருவாக்கலாங்க. சேஃபா போயிடும். ஏன்னா தெருவில் வர்றதை குறைஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய நாய் தொல்லைகள் குறைஞ்சு போயிடுங்க. மனிதாபிமானத்தோடு நம்ம நாய்களை பற்றி நிறைய பேர் பேசுகிறோம். நான் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகம் மிருகங்களுக்கானதுதான், நாய்களுக்குமானது என்று ரைட்டு, அதை மறுப்பதுக்கல்ல. நாய்கள் உயிர் எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக முக்கியம் மனித உயிர்கள். இந்த குழந்தைகள், வயோதிகர்கள், வாகனத்தில் போறவர்களுடைய உயிர்கள் எவ்வளவு முக்கியம். அதனாடி கடைபிடிப்போம். நன்றி, வணக்கம்.